மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிராவினுடைய பெண் சிங்கம் என்று கூறக்கூடிய சோனியா குஹான் என்று சொல்லக்கூடிய பெண்மணி தற்போது NCP-இலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். இது அஜித் பவார் தலைமையிலான NCPக்கு மிகப்பெரிய அளவிலான பேரிடியை அடித்துக் கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிராவில் நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தலில் அஜித் பவாரினுடைய NCP Congress, Devendra பட்னாவிஸினுடைய bjp, Eknath ஷிண்டேவினுடைய சிவசேனாவை எதிர்த்து இந்திய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி, சரத்பவாரினுடைய NCP, Uddhav தாக்கரேவினுடைய சிவசேனா ஆகியவர்கள் மோதவிருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில் இந்த அளவிற்கு பிரச்சனை இருக்கும் பொழுது ஏற்கனவே நடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் மிகப்பெரிய தோல்வியை கவ்விவிட்டது. மகாராஷ்டிராவில் இன்று வரை காணாத வீழ்ச்சியை அவர்கள் விழுந்துவிட்டார்கள். இந்தியா கூட்டணி அல்லது உத்தவ் தாக்கரே பலமா சரத்பவார் பலமா என்பதை அவர்கள் நிரூபித்து விட்டார்கள். இதில் மிகப்பெரிய அளவில் அடிபட்டது அஜித் பவாரினுடைய NCP தான். 4 இடங்களில் போட்டியிட்டு ஒரு இடங்களில் மட்டுமே அவரால் வெற்றி பெற முடிந்தது. ஆனால் சரத்பவாரினுடைய கட்சி 10 இடங்களில் போட்டியிட்டு 8 இடங்களில் வெற்றி பெற்று தான் தான் மகாராஷ்டிராவினுடைய உண்மையான NCP என்பதை நிரூபித்திருக்கிறார். தற்போது மிகப்பெரிய அளவில் கண்கள் வைத்து காத்து கொண்டிருந்து, கண்ணில் எண்ணெய் ஊற்றி காத்து கொண்டிருந்த ஒரு வேட்பாளர் தான் இந்த சோனியா குஹான் அப்படிங்கிறவங்க. அவருடைய தேர்தல் பேச்சுக்கள், பிரச்சாரங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் பரவலாக மகாராஷ்டிராவில் பேசப்படுவது. அவரை பெண் சிங்கம் என்றும் பெண் சிங்கம் கர்ஜிக்கக்கூடிய நபர் என்றும் அவரை மிகப்பெரிய அளவில் புகழ்ந்து பாராட்டுவது நமக்கு தெரியும். அவர் மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்னதாக உண்மையிலேயே அவர் அஜித் பவார் பக்கம் சேருவாரா இல்லது NCP-யில் இருந்துவிட்டு சரத்பவார் பக்கம் சேருவாரா, யாரிடம் பக்கம் சேரவிருக்கிறார் என்கின்ற மிகப்பெரிய ஆகாபோகங்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது தற்போது அனைத்தையும் உடைத்தெறிந்துவிட்டு சோனியா குஹான் காங்கிரஸில் வந்து தஞ்சம் அடையப் போகிறார். அவர் ராகுல் காந்தியை நேரிட்டு சந்தித்து காங்கிரஸில் சேர்ந்திருப்பதாக தற்போது செய்திகள் அதனை ஒட்டுமொத்தமாக உண்மை என்று கூறுகின்றன. ஒன்றை ஒன்றை மட்டும் நினைவில் வைக்க வேண்டும். நடக்கப் போகின்ற வரப்போகின்ற மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி தோல்வியுற்றால் மீண்டும் பாஜக மகாராஷ்டிராவில் உதிப்பது என்பது வெறும் கேள்விக்குறியாக போய்விடும். ஏற்கனவே 2 தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சர், ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சர் என்று முதலமைச்சர் பதவியை விளையாட்டு போல் ஆட்டம் காட்டிக் கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த முறை தோல்வியை தழுவார்கள். அதனுடைய முதல் படிக்கட்டு தான் லோக்சபா தேர்தலில் நடந்த தோல்வி. அது மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பின்னடைவாக பாஜகவிற்கு இருக்கப் போகிறது. மக்கள் இந்த முறை பாஜக அல்லது ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா, அஜித் பவார் NCP புறந்தள்ளப் போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பார்ப்போம், சோனியா குஹான் காங்கிரஸில் இணைந்தது இந்தியா கூட்டணிக்கு எந்த அளவிற்கு வலிமை சேர்க்கும் என்பதை வருகின்ற தேர்தல் பிரச்சாரங்களில் நம் கண்கூடாக பார்க்கப் போகிறோம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.